வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் சஞ்சய் ஸ்ரீ, அப்பா பேர் அருள்மொழி வாஞ்சி, அம்மா பேர் கோமதி. 16/12/1996 திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. 1:36 PMங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் கோயம்புத்தூர், சதயம் 4வது பாதம், கும்பராசி, மீன லக்கணங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குது. தம்பி வந்து பார்த்திங்கன்னா BE EEE முடிச்சிருக்காப்படி. டீம் லீடராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி பெங்களூரில். 12லேருந்து ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. வந்து பார்த்திங்கன்னா 27 வயசு ஆச்சுங்க. பாருங்கள் பையன் எப்படி இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் எங்ககிட்ட உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 10-15 கோடி வருங்க. வாழ்க வளமுடன்.